Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் பணியாரம் ஊற்றுறாங்க. அது சும்மா வீடியோக்களை வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன வீடியோ தான், சும்மா காமிக்கலாம் அப்படின்ட்டு. பணியாரம் ஊற்றுறாங்க பாருங்க. கல் நல்லா காஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன் பியா?
ம் ஆமாங்க, இப்போ பணியாரம் ஊற்றிடலாம்.
ஆ ஓ, என்னது கடலெண்ணையே ஆயிலா?
எண்ணெய் ஊற்றி வச்சிட்டேன் முதல்ல. ஆயில் தான் ஊற்றிருக்கேன்.
ஆயில் தான் ஊற்றிருக்கீங்களா?
கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் ஆகிடுச்சு.
ம் ம் பணியாரம் அதான் தோசையை இட்லிலாம் சாப்பிட்டாலும் அந்த பணியாரம் ஒரு தனி இதுதான். அந்த எண்ணெயிலே வேகிறதுக்கு ஒரு தனி டேஸ்ட் தான். பணியாரங்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்கும். இது எத்தனை குழி?
ஒம்பது குழி.
ஒம்பது குழியா?
ம் ஒம்பது குழி.
ம் நல்லா மொறு மொறுன்னு எடுங்க, நல்லா ச டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம் ம் எடுக்கலாம்.
ம் என்ன மூ மூடி வைக்கணுமா அப்படியே இருக்கட்டுமா?
இப்போ மூடி வைக்கணும், அப்போ தான் சீக்கிரம் வேகும்.
ஓ, மூடி வைக்கிறீங்களா? அதாவது நல்லா சொட சொடன்னு பணியாரங்கிறது எல்லா வீட்லேயும் ஊற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. பணியாரம் திருப்புறீங்களா?
ஆ திருப்பிக்கலாம். இந்த பணியாரம் எடுக்கிற ஊசி இதில் திருப்பிக்கலாம்.
ஓ ஓ ஆ பின்னாடி சவுந்து இருக்குதா?
திருப்பினா தான் தெரியும்.
ஆ ஆ பின்னாடி சவுந்துக்குச்சு. முன்னாடி தான் கொஞ்சம் கொஞ்சம் வே வே வேகணும். இட்லி தோசை ஒரு டேஸ்ட்னா பணியாரம் ஒரு டேஸ்ட்டு.
ம்
திருப்புறீங்களா?
ம்
ஓ, திருப்பிட்டீங்க.
ஆ இப்போ எல்லாம் திருப்பி போட்டாச்சு.
ஓ
பின்பக்கம் நல்லா வெந்து வரட்டும்.
ஆ நல்லா போய் இந்தாண்ட கொஞ்சம் மாவாக இருந்தது நல்லா வேவுங்க.
ம் இது பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு.
ம் ஆ
இப்போ மேல் பக்கம் இருக்கிறது மறுபடியும் திருப்பி போட்டிருக்கிறோம்.
ஆ இதுக்கு என்ன குழம்பு?
அதே இதே மாதிரி செவந்து வந்தோடனே பணியாரம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஆ அதான் வச்சுருக்கு.
டொமாட்டோ குருமாவா? அதான் இட்லி குழம்புன்னு சொல்லுவாங்க.
இட்லிக்கு தோசைக்கெலாம் வழக்கமாக செய்வோங்கள்ல, அந்த குழம்பு தான் வச்சுருக்கோம்.
ஏ ஆ அந்த மாதிரி குழம்பு. சில பேர் எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா டொ டொமாட்டோ குருமாம்பாங்க. நார்மலாக அந்த ப முதல்ல ப இட்லி குழம்பு தாங்க அது. ஆ இதை பாருங்க குழம்பு. இந்த இட்லி குழம்பு, இட்லி குழம்பு. என்ன திருப்புறீங்களா?
ஆ இப்போ வெந்துக்குச்சான்னு பார்க்கலாங்க.
ஆ பாருங்க,
பாருங்கள், வெந்துக்குச்சு.
வந்துக்குச்சே.
ஆ
கொஞ்சம் சாப்பிட்டோம், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இல்லை வெள்ளை வெள்ளையே தெரியும். செவன் சாப்பிட்டா தான் சும்மா டேஸ்ட் சும்மா அருமையாக இருக்கும்.
சரி, அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
கொஞ்ச நேரம் போய்விட்டு.
ஆ
ஓ, பணியாரம் ரெடி. ரெண்டு பக்கம் செவந்துக்குச்சு. இனி சூப்பராக சாப்பிட வேண்டியதான்.
ஆ இனி எடுத்துட்டு பார்க்கலாம்.
பணியாரம் ரெடி.
ஆ எடுத்துட்டு பார்க்கலாம்.
பணியாரம் ஆயிடுச்சு ஏம்பியா?
ஆ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம்.
ஆ சாப்பிடலாம் வாங்க.
ஆ சாப்பிட்லாம் வாங்க. பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சே எங்கள் சேனலுக்கு பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள்.
ம்.